உங்க வீட்டில் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க. இட்லி தோசை சாப்பிட்டா சர்க்கரை அதிகமா ஏறுமா, இல்ல பிரியாணி சாப்பிட்டா அதிகமா ஏறுமா? ஸோ இந்த மாதிரி எந்த உணவுக்கு எந்த மாதிரி சுகர் ஏறுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த உண உணவுகளை நம்ம தவிர்த்துக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு டிவைஸ் தான் வந்து சிஜிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டரிங் சிஸ்டம். இதை யூஸ் பண்ணி நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், எதுக்கு சுகர் ஏறுது, எதுக்கு சுகர் ஏறல, நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை இப்போ உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ASK Jhansi Sukaina Mazhar. அதை வச்சு ட்ராக் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா எதெல்லாம் சுகர் ஏறாதுன்னு நினைச்சு நம்ம கொடுத்துட்டு இருக்கோமோ அதெல்லாம் சுகர் ஏறுது அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. ஆனா இது வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷர் மாறுபடும். Because ஒவ்வொருத்தருடைய மெட்டபாலிசமும் ஒரு மாதிரி. ஒரு சிலருக்கு ஒரு சில உணவு வந்து சுகர் ஏறாது, ஒரு சிலருக்கு அது ஏறும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். இருந்தாலும் ஓவராலா கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி உணவுகள்லாம் சர்க்கரையை ஏத்தாது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் ஏற்கனவே. அந்த மாதிரி இப்போ ஒரு தனியா ஒரு ஆப்பிள் ஒரு ஆரஞ்சு அப்படின்னா அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் நமக்கு தெரியும். ஆனா இப்ப பிரியாணி, இட்லி, தோசை இதெல்லாம் கண்டிப்பா நமக்கு தெரியவே தெரியாது. நான் வந்து கருப்பு கவுனி கஞ்சி சர்க்கரைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவருக்கு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா கருப்பு கவுனி கஞ்சி குடிச்சோன்னே அப்படியே சர்ருன்னு சர்க்கரை ஏறுது, அப்படியே பார்க்க முடியுது. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா கஞ்சி அப்படிங்கும் போது அந்த குரணையா உடைச்சு காய்ச்சறோம் இல்லையா, அதனாலதான் அது ஏறுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கருப்பு கவுனி வந்து நல்லதுதான். முழு அரிசியா போட்டு கஞ்சி மாதிரி காய்ச்சி நம்ம வந்து குடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து அந்த அளவுக்கு ஏறுறது இல்லை. அதே நேரம் கேரளா மட்ட அரிசின்னு சொல்லுவோம், நல்ல குண்டு குண்டு அரிசி, பஃபு பஃபா இருக்கும். அந்த அரிசியில சாதம் சாப்பிடும்போது வேகமா சர்க்கரை ஏறுறது இல்லை, நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. ஒரு சிலர் சொல்றாங்க ரேஷன் அரிசியில சாப்பிட்டாலுமே சர்க்கரை ஏறாது அப்படின்னு. இனிமேல் தான் நான் அதை ட்ரை பண்ணலான் இருக்கேன். தென் பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது ஒரு சாலட் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சுகர் ஏறுறதில்ல. அது சேலடாகவும் இருக்கலாம், ஃப்ரூட்ஸாகவும் இருக்கலாம். சாலட் அப்படின்னா எதுல எல்லாம் சாலட் சாப்பிடலாம் அப்படின்னா குக்கும்பர் சாப்பிடலாம், வெள்ளரி, அதே போல அந்த நூல்கோலுன்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் பச்சையாவே நம்ம சாப்பிட முடியும். சவுசவும் பச்சையாவே கொஞ்சமா உப்பு தூவி கொஞ்சம் சாட் மசாலா தூவி சாப்பிடலாம், இல்லைன்னா மிளகுத்தூள் தூவி சாப்பிடலாம். இந்த மாதிரி சாலடை சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிடும்போது சுகர் ஏறுறதில்ல. அதே போல கொய்யா, பப்பாளி மாதிரி பழங்களை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது சுகர் ஏறதில்ல. இதுவே வந்து இந்த பழங்களை சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து சுகர் ஏறுது. அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னால அதிகபட்சம் அரை மணி நேரம் முன்னாடி சாப்பிட்டுக்கணும். ஏன்னா அதோட ஃபைபர் வந்து நம்ம உடம்புல இருக்கும்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கார்பா இருந்தாலுமே அந்த அளவுக்கு சுகர் ஏறாம பாதுகாக்குது. இதுல நான் நோட்டீஸ் பண்ண ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நைட் டைம்ல சுகர் பாட்டுக்கும் அப்படியே சர்ருன்னு இவருக்கு ஏறிக்கிட்டே இருந்தது. இவர் தூங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சடான்னு ஒரு you turn அடிச்சு கீழே இறங்கிருச்சு. அதாவது ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு நம்ம முழிச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கல்லீரல் குளுக்கோஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ வந்து நம்மளுடைய சக்கரை வந்து ஏறிக்கிட்டே இருக்கு. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு இடத்துக்கு போயிட்டு அவர் கரெக்டா தூங்குனாரு, அப்படியே யூட்டர்ன் அடிச்சு இறங்குச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன் வந்து இரவு தூக்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அக்குபஞ்சர் படி பதினொன்னுல இருந்து ஒன்னு வரைக்கும் கால் பிளாடருக்கான டைம், ஒன்னுல இருந்து மூணு வரைக்கும் கல்லீரலுக்கான டைம். இந்த ரெண்டு டைமும் நம்ம உடம்புல மெட்டபாலிசம், அதாவது வளர்ச்சிதை மாற்றம் நடக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான நேரம். அந்த நேரத்துல நம்ம டீப் ஸ்லீப்ல இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி சுகரு, பிசிஓடி, ஒபிசிட்டி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரவே வராது. பட் ஆனா நம்ம அந்த மாதிரி இருக்கிறதுல ஈவன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸே வந்து அந்த மாதிரி நைட்ல முழிச்சிருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அந்த பிசிஓடி ப்ராப்ளம்லாம் வருது. ஸோ இந்த டைமை வந்து நம்ம ஃபுல் டீப் ஸ்லீப்ல இருந்துட்டோம் அப்படின்னா சுகர் குறையிறத அப்படியே கண்ணு முன்னாடி நான் பார்த்தேன். அதே போல பாத்தீங்கன்னா பிரியாணி பிரியாணி சாப்பிட்டுட்டு சுகர் எவ்வளோ ஏறுதுன்னு பார்த்தா மூணு தோசையை விட பிரியாணி கம்மியாக தான் ஏறுது. மூணு தோசை நம்ம சாப்பிடும்போது சுகர் வந்து ஃபுல்லாக ஷூட்டப் ஆகுது. அதே போல் இட்லி, நாலு இட்லி சாப்பிட்டாலும் ஃபுல்லாக ஷூட்டப் ஆகுது. ஏன் அப்படின்னு நான் யோசித்தேன். யோசிக்கும் போது தான் புரியுது, இது மாவு, இட்லிங்கிறது ஒரு மாவு. அப்போ அந்த மாவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும். ஏன்னா அதை அரைச்சிட்றோம். அரைக்கும் போது டைஜஷன் ஆகி அந்த ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற எல்லா பொருளுக்குமே சுகர் வேகமாக வந்து பிளட்ல கலக்குது. ஆனால் பிரியாணி வந்து அப்படி இல்லை, நம்ம மெண்டு தான் சாப்பிடுவோம். இட்லி அளவுக்கு அது மாவு கிடையாது, அது ரைஸ். அப்படிங்கிறப்போ அது நிஜமாவே ஏறலைங்க அந்த அளவுக்கு. இட்லி ஏறின அளவுக்கு வந்து எனக்கு பிரியாணி ஏறவே இல்லை உண்மையிலே. அதே போல சவு சவு, சுரைக்காய் இந்த மாதிரி நீர்ச்சத்துள்ள காய்கறிகள் அதிகமாக நம்ம சேர்த்துக்கும் போது சுகர் வந்து லெவல் ஒரு மாடரேட்டாக தான் ஏறுது, ரொம்ப வேகமாக ஏறது கிடையாது. கோதுமையும் அரிசியும் ஒரே கிளைசிமிக் இண்டெக்ஸ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். ஆனால் வந்து சாப்பாட்டுக்கு ஏறுற அளவுக்கு சப்பாத்திக்கு ஏறுறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்பாத்தி வந்து ஒரு கடினமான பொருள். நம்ம வந்து மெண்டு சாப்பிட்டாலும் கூட உடம்பு வந்து அதை ஜீர்ணிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இதே கோதுமை மாவுல ஒரு கஞ்சி காய்ச்சி குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா வந்து ரைஸ் கஞ்சியை விட வேகமாக தான் ஏறும். ஆனால் அது சப்பாத்தி வடிவத்துல சாப்பிடும்போது அது நம்ம வந்து மெண்டு சாப்பிட்றோம், அது கொஞ்சம் மெண்டு சாப்பிட்ற அளவுக்கு ஹார்டா இருக்கு அப்படிங்கிறதுனால அது வந்து அவ்வளோ வேகமா சர்க்கரை வந்து ஷூட்டப் ஆகுறது இல்லை. இது வந்து நான் அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதே போல நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த சக்கரவள்ளி கிழங்கு அது இனிப்பா இருக்கும். அதை வந்து என்ன சொல்லுவாங்க, கண்டி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சுகர் வேகமா ஏறுது. ஆனா அதே சமயத்துல அந்த குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, அதுல வந்து இனிப்பு இருக்காது. அதுக்கு வந்து அந்த அளவுக்கு வேகமா ஏறல, ஓரளவுக்கு மாடரேட்டா தான் நிக்குது. சேமியா, உப்புமா இந்த மாதிரி வெரைட்டிக்கும் வந்து ஓரளவுக்கு வந்து ரொம்பவும் ஏறல, ரொம்ப ஏறாம இல்லை, கொஞ்சம் வந்து சுகர் ஏறதான் செய்யுது. இதே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெறும் கொஞ்சம் பாதாம், ஒரு ரெண்டு அவிச்ச முட்டை, கூட வந்து ஒரு துண்டு சீஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா சுகர் ஏறுறது இல்லை. பொதுவா நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, காலை உணவு காலை உணவு சுகர் ஏறாத மாதிரி ஒரு உணவை சாப்பிட்டுட்டோம்னா மதியமும் அந்த அளவுக்கு ஏறுறதில்ல, நைட்டும் அந்த அளவுக்கு ஏறுறதில்ல. ஆனா காலை உணவே வந்து ஹெவியா சாப்பிட்டோம் அப்படின்னா காலையில இருக்கிற உணவு ஜீரணமாகி செரிமானமாகி முடிக்கிறக்குள்ள நம்ம மதிய உணவை உள்ள தள்ளுவோம். அப்போ சுகர் வந்து ஹைக் ஆயிட்டு இறங்குறக்குள்ளேயே பாத்தீங்கன்னா லஞ்ச் டைம் வந்துருது. அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் திரும்ப வந்து உள்ள போடும்போது ஒரு ஹெவினஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் இறங்குறக்குள்ள சுகர் போட்டு நம்ம டீ குடிப்போம். இல்ல சும்மா டீ குடிச்சாலுமே அது கொஞ்சம் ஏறதான் செய்யுது. ஏன்னா கொஞ்சம் கூட ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுக்கும்போது அது ஏறிடுது. அப்போ வந்து நைட்டும் ஏறுது. இதே வந்து காலை உணவு வந்து சுகர் ஏறாத மாதிரி, அதாவது காலை உணவு ஒரு வேளை உணவு மட்டும் நம்ம லோ கார்புல, லோ கார்பு அப்படின்னாக்கா கொஞ்சமா வந்து பழங்கள், ஆப்பிள், பப்பாளி, கொய்யா இந்த மாதிரி பழங்கள் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு கூட ஒரு ரெண்டு அவிச்ச முட்டையோ ஆம்லெட்டோ சாப்பிட்டுட்டு கூட வந்து பசி அடக்கிறதுக்காக ஒரு துண்டு சீஸ், இல்லை அப்படின்னாக்கா நீங்க வந்து ஒரு பத்து இருபது பாதாமை வந்து லேசா வறுத்து கொடுக்கலாம். பாதாமை வந்து கண்டிப்பா தோல் நீக்கக்கூடாது, ஏன்னா தோல்ல தான் ஃபைபர் இருக்கு. நிறைய பேர் விடிய விடிய ஊற வச்சு காலையில தோலை உரிச்சிட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா அப்படி சாப்பிடும்போது டேஸ்டா இருக்கும். பட் ஆனா அந்த மாதிரி இல்லாம தோலோட சாப்பிடணும். அப்ப அந்த மாதிரி சாப்பிடும்போது காலை உணவு மூலமா சுகர் வந்து ஸ்பைக் ஆகுறது இல்லை. ஒன்ஸ் காலை உணவு மூலமா ஸ்பைக் ஆகலை அப்படின்னா மதிய உணவு மூலமாவும் கொஞ்சம் ஸ்பைக் ஆகுறதுல ஓரளவுக்கு மாடரேட்டா இருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து இந்த டிவைஸ் யூஸ் பண்ணதுல இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச தகவல் இது. ஸோ இனியும் வந்து நான் நிறைய உணவுகளுக்கு ட்ரை பண்ணி இவங்களுக்கு எது செட் ஆகும் என் ஹஸ்பண்ட்க்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறேன். அந்த மாதிரி ஏதாவது ஃபைண்டிங்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ASK Jhansi subscribe பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
அஞ்சு சொட்டு போதும், ஐம்பது பாத்திரம் கழுவலாம். Double thick, double strong. Ask Jhansi dishwash gel பயன்படுத்துங்க. பாதி காசு மிச்சப்படுத்துங்க.